Hello friends, welcome to Sousika Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டியான சப்பாத்தி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் எல்லோரும் சப்பாத்தி எப்பயும் ஒரே மாதிரி தான் செய்வோம். அந்த மாதிரி செய்யாமல் இது போல் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோன்னா பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, வீட்டில் இருக்கவங்களும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இது உடம்புக்கு ரொம்பவும் ஆரோக்கியமான ஒரு சப்பாத்தி. நான் வந்துட்டு இன்றைக்கி பாலக்கீரையை வச்சு ஒரு சப்பாத்தி ரெசிபி தான் செஞ்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வந்துட்டு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பாலக்கீரையை வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு இது 4 பேர் வந்துட்டு சப்பாத்தி சாப்பிட்ற அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு ஆளுக்கு 3 சப்பாத்தின்ட்டு 4 பேருக்கு சாப்பிட்ற மாதிரி சப்பாத்தி இந்த சப்பாத்தி. இப்போது கீரையை சேர்த்துட்டு அடுப்பை உடனே ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் அந்த கீரையை ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 6-7 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு பெரிய துண்டு இஞ்சியை வந்துட்டு கட் பண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆற வச்ச கீரையும் சேர்த்து நல்லா மள மளன்னு அரைக்கணும், திப்பி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்மளோட சப்பாத்திக்கு தேவையான அளவு உப்பையும் இப்போவே வந்து நம்ம சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சப்பாத்தி மாவு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து 3லேருந்து 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சப்பாத்தி மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதில் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்ச கீரை பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வந்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி தேவைப்பட தேவைப்பட தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நம்ம நார்மலாக எப்பயும் எப்படி சப்பாத்தி பிசைவோனோ அந்த மாதிரியே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லது. ஏன்னா லைட்டாக இந்த பதத்துக்கு இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு 10 நிமிஷம் ஊற விடும்போது இது மாதிரி ஆகிடும். நான் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே தான் சேர்த்து பிசைஞ்சேன். அப்போ தான் வந்து நமக்கு சப்பாத்தியும் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் ரொம்ப நேரத்துக்கு. இப்போ எனக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சப்பாத்தி வந்துச்சு. அதை எல்லாத்தையும் நீங்கள் திரட்டி எடுத்துக்கோங்க. நான் எல்லாத்தையும் வந்துட்டு காட்டலை, ஏன்னா உருண்டை வந்துட்டு அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. சப்பாத்தி வந்து கொஞ்சம் தடிமனாகவே திரட்டிக்கோங்க. எப்பயுமே ரொம்ப மெலிசாக திரட்டிட்டிங்கன்னா சப்பாத்தி அட்டை மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கும் கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்துட்டு இது போல் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக தின்னாக தடியாக திரட்டினோன்னா நமக்கு ரொம்ப நேரத்துக்கு வந்து சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ 2 சைடும் நல்லா திருப்பி போட்டு எண்ணெய் விட்டு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்துட்டு சப்பாத்தியை வந்துட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. இது போல் வந்து திருப்பி திருப்பி போட்டு சுட்டிங்கன்னா நம்மளுக்கு அந்த சப்பாத்தி வந்து ரெண்டாகும். ஏன்னா உள்ளே வந்துட்டு நமக்கு வந்துட்டு நல்லா புசு புசுன்னு வர்றதுக்கு அந்த ரெண்டாகி அப்புறம் நமக்கு சாஃப்ட் ஆகிடும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா இதை வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் இது போல் வந்துட்டு சுட்டு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியாக ஒரு சூப்பரான பாலக்கீரை சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நல்லா காரசாரமாக தக்காளி தொக்கு இல்லைன்னா பன்னீர் பட்டர் மசாலா அந்த மாதிரி வந்துட்டு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உண்மையாகவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது ஒரு புது அனுபவமாகவும் இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.